நீலகிரி எஜுகேஷனல் டிரஸ்ட் விருது விழா. நீலகிரி எஜுகேஷனல் டிரஸ்ட் மற்றும் கிரீன் ஹில்ஸ் பப்ளிக் ஸ்கூல் இணைந்து நீட் தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா உதகை அண்ணா அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சுமார் 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக green hills public school administrator Arjun மற்றும் முதல்வர் சாக்கோ கலந்து கொண்டு மாணவர்களுக்கு நீட் தேர்வு குறித்தான சிறப்புரை வழங்கினர். நீட் மாதிரி தேர்வில் பள்ளியளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கேடயங்கள் வழங்கப்பட்டன. நீலகிரி மாவட்டத்தில் சமூக பணியாற்றி வரும் சமூக தன்னார்வலர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. இவ்விழாவில் நீலகிரி மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை நீலகிரி எஜுகேஷனல் டிரஸ்ட் தலைவர் ஜாஃபர் ஏற்பாடு செய்திருந்தார்.
And students, welcome for this lovely event. ஏன்னா நான் வந்து ரெண்டு பேரையும் தான் அட்ரஸ் பண்ணணும்னு எனக்கு பார்த்தேன். Can you hear me? கேக்குதா? Can you?